சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலம் தாழ்த்தக்கூடாது, நம்ம வந்து தடைகளுக்கு வந்து வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த காரியத்தில் நான் வந்து ரீசெண்டாக கற்று கற்றுக்கொண்டது என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் வந்து கேட்டிருந்தேன், புக் ரிவ்யூ பற்றி பண்ணணும், எனக்கு வந்து என்னென்ன புக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது நிறைய புக்ஸை வந்து நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நானும் ஏற்கனவே ரெண்டு புக்கை வந்து தொடர்ந்து ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படி ரீட் பண்ணும்போது என்னாச்சு, ஒரு ஒரு பதினேழு சாப்டர் நான் தொடர்ந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் உட்காந்து நான் ரீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, பதினேழு சாப்டர் முடிக்கும்போது ஃபஸ்ட்டு சாப்டரில் என்ன படித்தோம் அப்படின்னு யோசித்து பார்த்தா எனக்கு நினைவில்லை. புக்கு நல்லா இருக்குது, படிக்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது, ஆவிக்குரிய ரீதியில் எனக்கு வந்து கர்த்தருக்காக நம்ம வந்து தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை தருது. ஆனால் என்ன படித்தோம் அப்படின்னா எனக்கு வந்து சொல்ல தெரியலை. இப்படி இருந்தால் நம்ம எப்படி ரிவ்யூ பண்ண முடியும் அப்படின்ட்டு நான் படித்தது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து கட் ஷார்ட் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தேன். நோட்ஸை வந்து நான் வந்து சொல்லும்போது கூட அதில் இருக்கிற ஆழமாக இப்போ நான் உங்ககிட்ட பரிமாறும்போது எப்படி உள்ளுக்குள்ளே இருந்து ஆத்மார்த்தமாக வார்த்தைகள் வருதோ அப்படி சொல்கிற மாதிரி இல்லை, பார்த்து வாசித்த மாதிரியே இருந்தது. அப்போ எனக்குள்ளே என்னாச்சு, நான் எப்படி இதை செய்ய போகிறேன், இதை நான் எப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் அது எப்படி மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், இது பதினேழு சாப்டர் தான் படிச்சிருக்கோம், இன்னும் நிறைய சாப்டர்ஸ் இருக்குது, இவ்வளவும் நம்மளால் பண்ண முடியுமா, ஒரு புக் ரிவ்யூவை கரெக்டாக செஞ்சிட முடியுமா, அந்த ஆத்தர் வந்து ரொம்ப அருமையாக கர்த்தரோட வழி நடத்துனதில் எழுதின இந்த புத்தகத்தை நான் சரியான முறையில் மற்றவங்க கொண்டு போய் சேர்க்காம இந்த புத்தகத்தோடைய அந்த மதிப்பை நான் குறைச்சிருவேனோ அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் எழும்பி ஒரு ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சுட்டேன், அந்த புக்கு படிக்கிறதே நிறுத்திட்டேன். ஆன்லைனில் தானே நம்ம வந்து நம்ம யூடியூப்பில் தானே சொன்னோம், இது நம்மளால் பண்ண முடியும்னு நம்மளால் எப்படி அந்த தைரியத்தை நம்ம வந்து தொடர்ந்து காத்துக்கொள்ள போகிறோம்னு எனக்கு நிறைய கொஸ்டின் அப்போ தோணுச்சு. கர்த்தர் வந்து ஞாபகப்படுத்துற, இந்த யூடியூப்பை மட்டும் நீ எப்படி பண்ணுற அப்படின்னு ஞாபகப்படுத்தும் போது நானே என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டேன். நான் ஒரு அஞ்சு வருஷமாக வந்து வே வேதத்தை படிக்கிறேன், நீங்கள் நிறைய காரியம் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து பயம் இருந்தது தான், ஆனாலும் வேத வார்த்தைகளை தியானிக்கணும், அதிலிருந்து வந்து ம உள்ளுக்குள்ளே இருந்த புதையல்களை எடுக்குங்கும் போது நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. ஆனால் இது அப்படி இல்லை, இது தியானித்து பேசுகிற ஒரு காரியம் இல்லை, ஏற்கனவே இருக்கிற காரியத்தை சுருக்கமாக சொல்லுகிற காரியம். இந்த ஞானம் எனக்கு இல்லையே அப்படின்னு நான் கர்த்தர்ட்ட ரொம்ப வந்து சொன்னேன். இதை என்னால் பண்ண முடியுமானே எனக்கு தெரியல, யூடியூப்பில் நான் சொல்லிட்டேன், ஆனால் புதிய வருஷத்தில் நான் வந்து அதற்கான காரியங்களை நான் நடப்பிக்கணும், எப்படி செய்ய போகிறேன்னு தெரிலன்ட்டு அந்த படிக்கிறதையே நிறுத்திட்டேன். அப்போ கர்த்தர் வந்து எனக்கு சொன்னார், நீ வந்து தொடர்ந்து படிக்கணும். எது எந்த காரியமே ஆரம்பம் அற்பமாகத்தான் இருக்கும். எடுத்த உடனே எல்லாமே புரியவும் செய்யாது. அதற்கான எல்லா முழு பலனும் நமக்கு ஞானமும் எடுத்த உடனே கிடைக்காது. பெசலேலுக்கே அந்த ஆலயத்தை கட்டுகக்கூடிய எல்லா காரியங்களும் கர்த்தர் வந்து அவனுக்கு அனந்த ஞானத்தை தருகிறேன்னு கர்த்தர் சொன்னார். அதனால எடுத்த உடனே பெரிய காரியத்தை பெசலேல் செஞ்சிருக்க மாட்டார். சின்ன சின்ன காரியத்திலிருந்து கர்த்தர் கற்றுக் கொடுத்துருப்பார். அப்போ இந்த புக் ரிவ்யூ பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் ஒன்றுமே நினைவு இருக்காது, சரியாக சொல்ல முடியாது, நிறைய தடுமாற்றம் இருக்கும், திக்குவோம், அந்த ஃப்ளோ வராது, நிச்சயம் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணணும். ஆனால் நீ இதை செய்ய ஆரம்பி, செய்ய செய்ய இதை எப்படி நேர்த்தியாக செய்யணுங்கிற ஞானம் உனக்கு கிடைக்கும்னு கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். ஆனாலும் எனக்கு ரொம்ப கன்வின்சிங்காக இல்லை. ஏன்னா என்னால் ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு சாப்டர் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வாசிக்கும்போது திரும்ப எனக்கு புரிஞ்சுது. திரும்ப ஒரு ஏழாவது சாப்டரில் நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு சாப்டரில் என்ன வாசித்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நினைவுக்கு இருந்தது. அப்போது அதையும் நிறுத்திட்டேன். ஒரு ஒரு மாதமாக புக்கே படிக்கலை. அப்போது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பாக நான் வேறொரு புத்தகத்தை எடுத்து படித்தேன், ஜெபத்தை குறித்து. ஆனால் அந்த புத்தகத்தை வாசிக்கும்போது அப்படி தான் ஜெபத்தை குறித்து அவங்க சொல்லியிருந்த அந்த அந்த ஆழமான கருத்துக்கள் இருதயத்திற்கு ரொம்ப அனலை ஏற்படுத்தியது. இப்போ ஜெபம் எவ்வளவு முக்கியம் நம்ம லைஃப்பில் அப்படின்ட்டு இதை நான் தெரிஞ்சு கொண்டேன். இந்த புத்தகத்தை வாசித்த நிறைய பேர் தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. வேதத்தை உண்மையாக வாசித்து தியானித்து ஜெபத்தோடைய மேன்மையை தெரிஞ்ச எத்தனையோ பேர் தொடர்ந்து அவங்க லைஃப்பில் பண்ணுவாங்க. ஆனால் ஜெபிக்க போராடி கொண்டு இருக்கிறவங்க, இப்போ தான் ஜெபத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காரியங்கள் எவ்வளவோ உதவியாக இருக்குமே அப்படின்னு திரும்பவும் கர்த்தர் நீ ஆரம்பி, நீ வந்து நிறுத்தாத, இந்த காரியத்தில் நீயே உன்னை தடங்கல் செய்யாத, காலம் தாமதம் படுத்தாத, நீ எவ்வளவு துரிதமாக ஆரம்பிக்கிறியோ அவ்வளவு துரிதமாக அதற்காக எஃபர்ட் போடுவ, நிறைய தவறு செய்வ, சில தோல்விகள் வரலாம், உயர்வுகள் வரலாம், ஆனால் நீ நிறைய கற்றுக்கொள்ளுவ அப்படின்னு கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். இப்போ புதிய வருடத்தில் நான் இந்த காரியத்தை எப்படியாவது செய்யணும்னு நான் கர்த்தருக்குள்ளே பிரயாசப்படுகிறேன். ஆனால் நான் தான் இதில் எனக்கு தடையாக இருக்கேனே ஒழிய வெளியே இருக்கிற யாருமே எனக்கு தடையன்னு நான் சொல்லவே முடியாது. இப்படி இது ஒரு ஒரு எக்ஸாம்பிள். இப்படி நம்ம லைஃப்பில் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் வெளியே இருந்தோ நமக்குள்ளே இருந்தோ நிறைய கொஸ்டின்ஸு, தடங்கல்கள். தடங்களே முதல்ல கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கும். சில கேள்விகளுக்கு நமக்கு பதில் சொல்ல தெரியும், சில கேள்விகளுக்கு நமக்கு பதில் சொல்ல தெரியாது. தெரியாத அந்த பதில்கள் நம்மளை ரொம்ப குழப்பி எந்த காரியமே செய்ய விடாமல் நம்மளை காலந்தாமதப்படுத்தும். நான் பெரிய ஊழியனாக இருக்க முடியுமா? என்னால் என் குடும்பத்தை ரட்சிக்க முடியுமா? நான் போய் சுவிசேஷம் சொன்னால் கேட்பாங்களா? நான் தேவனுக்கு ஒரு உகந்த ஒரு ஊழியனாக இருக்க முடியுமா? இப்படி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும்போது உங்களுக்கு இதுக்கு ஆன்சரே தெரியாது. நீங்கள் ஒரு நல்ல ஊழியன்னு கர்த்தருக்கு தெரிஞ்சதுனால தான் உங்கள் கையில் நம்பி ஒரு சில ஊழியங்களை கொடுத்துருக்குற. ஆனால் உங்களுக்கு எந்த ரிசல்ட் தெரியாததுனால இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்து என்ன செய்கிறீங்க? ரொம்ப குழம்பிக்கிறீங்க, செய்யாமல் இருக்கிறீங்க. அப்படி இருக்காதீங்க, செய்ய ஆரம்பிங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு கிருபைகளை தருவார். God bless you.